ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுப்பில் விறகு அடுப்பில் வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் வாங்க. வெஜிடபிள் பிரியாணினா காய் சாதம் எங்கள் சைடு சொல்லுவாங்க. அடுப்பில் செய்ய போகிறோம் எங்கள் மாமியார் ஸ்டைலில். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு வேணுன்ற அளவுக்கு கடலை எண்ணெய் தான், கடலை எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கடுகு, கறி லீவ்ஸு, ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு அது கூடயே வந்து க்ரீன் சில்லி ஆட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு ஆனியன் போடுறோம். ஆனியன் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் ஃப்ரை பண்ணிக்கிறோம். நாங்கள் கலர் பவுட்ரு வந்து யூஸ் பண்ண மாட்டோம் மேக்ஸிமம். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சது இது. அடுப்புலன்றதுனால கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங்கில் போகாது, ஃபாஸ்ட்டாகவே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஆனியன் கலர் சேஞ்ச் ஆயாச்சு. நல்லா கேஸ் இல்லாமல் அடுப்பில் செஞ்சால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். எங்கள் மாமியார்லாம் அளந்து வைக்கிறது அதெல்லாம் கிடையாது. எப்படி இருக்கோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ஊற்றுவாங்க, எல்லாம் செய்வாங்க. பட் ஆனால் சூப்பராக வந்துடும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் தேவையான அளவுக்கு உப்பு. நாங்கள் வந்து கொஞ்சம் நிறைய செஞ்சோம். கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு செஞ்சு தான் அதுக்கு அடுத்த நாள் செஞ்சோம்னு நினைக்கிறேன். இருமுடி கட்டுறதுக்கு. இது வந்து சும்மா வீட்டில் சாப்பிட்லான்னு செஞ்சோம். நிறைய குவான்டிட்டியில் வைக்கும் போது கேஸில் வச்சா ரொம்ப நேரம் ஆகும்ன்ட்டு மேக்ஸிமம் அடுப்பில் வச்சுருவோம். பாருங்கள், மிளகாத்தூள் ஆட் பண்ணி அப்புறம் தக்காளி போட்டாச்சு. தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை ஆக நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு ஆயிலில் பாயில் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போது அதில் கொஞ்சமாக தான் இருந்துச்சு அந்த சோயா பீன்ஸுன்னு சொல்லுவாங்க, அது போட்டுட்டோம். அப்புறம் க்ரீன் பட்டாணி, பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கோம். அது நைட்டே ஊற வச்சிட்டோம். ஊற வச்சுட்டு இப்போ எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணுறோம் ஒன் பை ஒன்னாக. இதில் நாங்கள் கடலை சொல்லுவாங்க இல்லைங்களா, கிரவுண்ட்நட்டு, அதை ஆட் பண்ணுவோம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த பச்சை பட்டாணி இல்லைன்னா நாங்கள் அதான் ஆட் பண்ணியிருப்போம். பச்சை பட்டாணி இருந்ததுனால ஆட் பண்ணல. இப்போது உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு எல்லாம் ஆட் பண்ணுறோம். நான் வந்து இந்த மாதிரி வேலை மட்டும் தான் பார்த்தேன். மற்றது எல்லாம் அவங்க தான் போட்டாங்க. இவ்வளோலாம் நம்மளுக்கு செய்ய தெரியாது, கொஞ்சம் தான் செய்வோம்.
இப்போது நல்லா வெஜிடபிள் ஃப்ரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி வேணுன்ற அளவு, அதாவது நாங்கள் ஒரு கப் எடுத்தோன்னா அதுக்கு 1.75 அந்த மாதிரி எடுத்து தண்ணி ஊற்றிக்கிட்டோம். அவங்க தெரிஞ்ச மாதிரி ஊற்றிப்பாங்க. இப்போது நல்லா அந்த தண்ணி வந்து பாயில் ஆனதுக்கப்புறம் இப்போ அரிசி போட்டுட்டோம். மேக்ஸிமம் அந்த கலர் வந்து ஆட் பண்ண மாட்டோம். என்ன கலர் வருதோ அதுதான் நாங்கள் இது பண்ணுவோம். இப்போது ஒரு இந்த அளவுக்கு ஆனதும் ஒரு முக்கால்வாசி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் அப்படியே தம் போடுற மாதிரி, தம்மு வந்து நம்ம போடுற மாதிரி போட மாட்டாங்க. லைட்டாக அந்த தண்ணியெல்லாம் இதானதுக்கப்புறம் அந்த சூடுலேயே அப்படியே வச்சுட்டாங்கன்னா சூப்பராக பளபளப்பாக நல்லா உதிரி உதிரியான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் கலர் ஆட் பண்ணல. அப்புறம் லைட்டாக எலுமிச்சம்பழம் விடுறாங்க. நல்லா இருந்தது, ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வில்லேஜ் ஸ்டைலு, சும்மா என்ன இருக்கோ வீட்டில் அதை வச்சு செய்கிறது. ஆனால் சூப்பராக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உதிரி உதிரியாக தான் இருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.